ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Priyas Review. நான் உங்கள் பிரியாங்க. மேட்டுப்பாளையத்தில் வசிக்கக்கூடிய பெண்களாக நீங்கள் உங்களுக்கு இந்த கோடை காலத்தை ரொம்ப பயனுள்ளதாக மாற்றிக்கிறதுக்கு உண்டான ஒரு வீடியோ தான் இது. இந்த கோடை காலத்தில் நீங்கள் தையல் பயிற்சி கற்றுக்கலாம், கணினி பயிற்சி கற்றுக்கலாம், இன்னும் சூப்பராக நீங்கள் ஃபோட்டோகிராஃபி கூட கற்றுக்கலாங்க. அதுவும் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ரோசரி ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ளே தாங்க. எல்லாருக்குமே ரொம்பவுமே ஃபேவரான ஒரு இடம், சீக்கிரமாக வந்து போகக்கூடிய ஒரு இடம். ரோசரி ஸ்கூல் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேங்க. OMG இருக்குது பார்த்தீங்களா, ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் வந்து ரோசரி ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அன்னை தெரசா தொழிற்பயிற்சி மையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழிற்பயிற்சி மையம் இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த தொழிற்பயிற்சி மையத்தில் இந்த கோடை கால சிறப்பு வகுப்புகள் இப்போ தொடங்கியிருக்குங்க. கை வேலைப்பாடு, தையல் பயிற்சி, கணினி பயிற்சி அண்ட் ஃபோட்டோகிராஃபி, பெண்களுக்கான ஃபோட்டோகிராஃபி எல்லாமே இங்கே 30 நாளில் நீங்கள் கற்றுக்க முடியும். அருமையான ஒரு வாய்ப்புங்க. 30 நாளில் ரொம்ப குறைந்த கட்டணத்தில் இந்த பயிற்சியை வந்து இவங்க நடத்துகிறாங்க. கண்டிப்பாக மேட்டுப்பாளையம் பெண்கள் எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. கல்லூரி முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அதுவும் ஸ்கூல் போயிட்டு இந்த லீவு இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்து நீங்கள் அழகாக வந்து 1 ஹவர் 2 ஹவர்ஸில் இந்த தொழிற்பயிற்சியை நீங்கள் கற்றுக்க முடியும். பயிற்சிக்கான சான்றிதழ்களும் உங்களுக்கு இதில் கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்கு இது யூஸ் ஆகும். 30 நாட்களில் உங்களுக்கு தேவையான எல்லா பயிற்சிகளையும் நீங்கள் இங்கே கற்றுக்க முடியும். இந்த கோடைகால பயிற்சிகளை பற்றின இன்னும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் கேட்டுக்கலாங்க. அட்ரஸ் நான் மறுபடியும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர் ரோட்டில் ரோசரி ஸ்கூல், அதாவது OMGக்கு ஆப்போசிட்டில் ரோசரி ஸ்கூல் இருக்குங்க. கேர்ள்ஸ் ஸ்கூல், அங்கே தான் உங்களுக்கு இந்த தொழிற்பயிற்சி மையம் இருக்குது. அன்னை தெரசால் தொழிற்பயிற்சி மையம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.